பாடம் படிக்கணுமா வேணாமா? பாடத்தை நோக்கி பயிலும் என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன். அப்ப நபிகள் நாயகம் எப்படி ஒரு பக்கம் சொல்றாங்களே, அல்லாஹ் திருமறை குரான்ல இன்னும் முத்தாய்ப்பாக சொல்றான் நபித்தோழர்கள் குறித்து, ரலியல்லாஹு அன்ஹும் வரலும் அன்ஹும், அவர்கள் எம்மை பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹ் பொருந்திக் கொள்வது சாதாரண காரியமா? அல்லாஹ் ஒரு மனிதன் பொருந்திக் கொள்வதாக இருந்தால் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடிய எல்லா சோதனைகளிலும் அவன் வெற்றி பெற வேண்டும், எல்லா கஷ்டங்களையும் சகித்துக் கொள்ள வேண்டும், எல்லா நிலைகளிலும் இறைவனை சார்ந்து நிற்க வேண்டும். அல்லாஹ் பொருந்திக் கொள்வது பணங்காசை கொண்டு பொருந்திக் கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் நான் வாழ்றேன், பெரிய மாடி கட்டிட்டேன், வீடு கட்டிட்டேன், கோட்டை கொத்தளம் கூட வாழ்றேன், நான் மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய செல்வந்தன், ஆகவே என்னை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா? போடான்றுவான். உன் சொத்து எதுக்கு, சுகம் எதுக்கு? என்னுடைய சோதனைகள் வென்றாயா, என்னுடைய கஷ்டங்களை சகித்துக் கொண்டாயா, என்னை நீ அதிகமாக அமல் செய்தாயா, என்னுடைய பாதையில் நீ போர் செய்தாயா, போரில் ஏற்பட்ட துன்பங்களை சகித்து, இதுதான் பொருத்தத்துக்கான வழிங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் பொருந்திக் கொள்வதற்கு முதலமைச்சர் ஆகணும்னு எந்த சட்டமும் இல்லை. அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வதற்கு எம்எல்ஏ ஆகணும் எந்த விதியும் இல்லை. அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ளணும்னா ஒரு வார்டு கவுன்சிலராகவாது மாறிவிடணும், இப்படிலாம் எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வதற்கு உனக்கு அடுத்த வேளை உணவு இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வதற்கு நீ உடுத்த அழகான ஆடை இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வதற்கு மாட மாளிகைகள் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படி என்றால் அல்லாஹ்வை எப்படி பொருந்திக் கொள்வது? இறை தூதர் காட்டிய வழியில், திருமறை குர்ஆன் போதிக்கக்கூடிய போதனைகளில் ஒரு மனிதன் தன்னை எந்த அளவுக்கு ஈடுபடுத்திக் கொள்கின்றான், எந்த அளவுக்கு தன்னை அதில் அமல் செய்வதற்கு தியாகப்படுத்தி, இதுதான் அல்லாஹ் பொருந்துக்கான வழி. இது இன்னைக்கு நம்மகிட்ட ரொம்ப குறைஞ்சிருச்சு.